நேரத்திலே தேவனுடைய வார்த்தையின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் தியானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை நாம் பார்க்கலாம். 1 சாமுவேலின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 25வது வசனத்தை நாம் வாசிக்கிறேன். மனுஷருக்கு விரோதமாய் பாவம் செய்தால் நியாயாதிபதிகள் அதை தீர்ப்பார்கள். ஒருவன் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்வானே ஆகில் அவனுக்காக விண்ணப்பம் செய்யத்தக்கவன் யார் என்றான். அவர்களோ தங்கள் தகப்பன் சொல்லை கேளாமற் போனார்கள். அவர்களை சங்கரிக்க கர்த்தர் சித்தமாயிருந்தார். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்துல நிறைய மனுஷனுடைய வாழ்க்கையிலே பாதிப்புகள் இருக்கிறது, அழிவுகள் இருக்கிறது. ஆனால் எதினால் வருகிறது என்பதை நாம் உணர வேண்டும். வேதம் சொல்கிறது, என் ஜனங்கள் கர்த்தருடைய ஜனங்கள் தான், கடவுள் படைத்த மக்கள் தான், அறியாமையினாலே சங்காரமாகிறார்கள். என் ஜனங்கள் எனக்கு விரோதமாய் தீமை செய்ததினாலே அவர்கள் என்னை விட்டு தூரமா இருக்கிறார்கள், என் ஜீவனுக்கு அந்நியராய் இருக்கிறார்கள். எபேசியர்ல வாசிக்கிறோம். என் ஜனங்கள் எனக்கு விரோதமாய் இருக்கிறதுனாலே சிறைப்பட்டு போகிற வாழ்க்கை, அழிந்து போகிற வாழ்க்கை கர்த்தர் தான் கொடுக்கிறார் அப்படின்னு கிடையாது. இங்கே ஒரு மனிதனுடைய செயல்களை குறித்து திட்டம் தெளிவாக இங்கு அறிவிக்கப்படுகிறது. ஏலியின் மக்கள், ஏலியின் பிள்ளைகள், ஆலயத்துக்கு கர்த்தரை தேடி வருகிற மக்களுக்கு அவர்கள் விரோதமாக கலகம் பண்ணி இருக்கிறார்கள், அவர்கள் விரோதமாக பாவம் செய்கிறார்கள் என்று இங்கே அறிவிக்கப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, வருகிற எல்லாரையும் அவர்கள் செய்த தீமையான காரியங்களை நாம் இங்கே பார்க்கிறோம். என் குமாரரே வேண்டாம், நான் கேள்விப்படுகிற இந்த செய்தி நல்லதல்ல. கர்த்தருடைய ஜனங்கள் மீறி நடக்கிறதுக்கு காரணமாய் இருக்கிறீர்களே. நீங்க நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது, தான் செய்யறதோட போயிடுது அப்படின்னு நினைக்கிறாங்க. இதை பார்க்கிற மக்களுக்கு நீ விதைக்கிறாய், கற்றுக் கொடுக்கிறாய். ஒரு தவறு செய்யும் பொழுது நம்மோடு போகிறது இல்லை, அது அடுத்த ஜெனரேஷன்ல டிரான்ஸ்ஃபார்மரா ஆகுது பாருங்க. அதனாலதான் சொல்றாரு, வேணாப்பா, நல்லது இல்லை, இது தேவனுக்கு விரோதமான ஒரு பாவம், புரிஞ்சுக்கணும். மனுஷனுக்கு மனுஷன் பாவம் பண்ணா கடவுள்கிட்ட போலாம். இப்ப கடவுளுக்கு விரோதமா நீ பாவம் பண்ணா எங்கப்பா, யாருப்பா நியாயாதிபதி இருக்கிறாங்க? அன்புக்குரியவர்களே, ஒரு நியாயாதிபதி கிறிஸ்து நமக்காக இந்த உலகத்துக்கு வந்தார். தேவன் அவைகளை நமக்கு மாற்றி கொடுத்தார் இயேசு கிறிஸ்து மூலமாக. இன்னைக்கு ஆவியானவருக்கு விரோதமாய்த்தான் நீ பாவம் செய்யக்கூடாது என்று எச்சரித்தாரே தவிர மற்ற காரியங்களுக்கு எல்லாவற்றையும் பரிகாரமாக கிறிஸ்துவ தான் வந்து நிற்பாரு. அதனாலதான் நன்றி கெட்ட துரோகிகளுக்கு நன்மை செய்கிறவராக இந்த உலகத்துக்கு வந்தவர் இயேசு கிறிஸ்து. இது புரியணும் நிறைய பேருக்கு. நானே ஒரு பெரிய பாவம் பண்ணிட்டேன் பிரதர், எங்க வாங்க விரோத கர்த்தருக்கு ஆண்டவர் வந்து 33ஆம் அதிகாரம் 16 நினைக்கிறேன் எசேக்கியேல்ல, துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்தை விட்டு பிழைத்து திரும்பி பிழைக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தம். நீ ஏன் சாக வேண்டும் என்று அங்கு கேட்பாரு. இங்கே அவருடைய அந்த ஏலியினுடைய மக்களுடைய பாவம், இது என்ன பெரிய கடவுளுக்கு முன்னாடி பெரிய பாவம் அப்படின்னா, கர்த்தருடைய ஜனங்களை தவறான பாதையிலே நடத்துவதற்கு நாம் காரணமா இருந்தா அதாங்க கர்த்தருக்கு விரோதமான பெரிய பாவம். இன்னைக்கு எத்தனை பேர், எத்தனை ஊழியக்காரங்க துணிஞ்சி செய்யறாங்க தெரியுமா பாவம்? தெரியும், இது தப்புன்னு தெரியும். அது ஃபேமிலியில இருக்கட்டும், அது தனிப்பட்ட ஊழியத்தில் இருக்கட்டும், தொழில இருக்கட்டும், பிசினஸ்ல இருக்கட்டும், எதுல இருந்தாலும் உங்கள் நடை உடை பாவனைகளை கர்த்தர் அங்கீகரிக்கணுங்க. முதல்ல வேதம் சொல்லுது, கர்த்தர் காயினுடைய காணிக்கை அங்கீகரிக்கல. முதல்ல காயினை அங்கீகரிக்கல. தேவன் நம்மை அங்கீகரிப்பாரா? ஏலியின் மக்களை போல இருக்கிறோமா? இன்றைக்கு ஒரு தெளிவு நம்மை குறித்த ஒரு படம் நமக்கு வேண்டும். கர்த்தருக்கு விரோதமாக நான் நல்லா தாங்க இருக்கிறேன், பாவமே செய்யல நம்ம நினைப்போம். விரோதமான பேச்சே தேவனுக்கு ஆண்டவர் சொல்ற உபாகமத்துல 13:5 துரோக பேச்சை நீங்கள் பேசுகிறீர்கள், இது கர்த்தருக்கு விரோதமான தீமையாக இருக்கிறது. 2 சாமுவேல் 1:6 சொல்றாரு, உன் வாயே உனக்கு விரோதமாக சாட்சி இடுகிறது. உன்னை கேட்டா சொல்லும், உன் வாயே சொல்லும். தேவன் இந்த உலகத்துல வெறுக்கிற காரியம் என்னன்னு தெரியுங்களா? நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரத்துல 16 வசனம் வாசித்து பாருங்க. ஒரு 6 காரியங்களை தேவன் வெறுக்கிறார். அதுல ஒண்ணு விரோதமான பேச்சு, விரோதமாய் செய்கிற காரியங்கள். யாருக்கு விரோதமா பேசுறதை விட்டுடுங்க, அது தேவனுக்கு விரோதமாக பேசுறது. ஒரு மனுஷனை நம்ம நிந்திக்கும் பொழுது அது கடவுளையே நிந்திக்கிற மாதிரி. ஏன்னா அவருடைய படைப்பு, அவருடைய சிருஷ்டி, அந்த அவரை திட்டும் பொழுது ஒரு மனுஷனை ஒரு காரியங்களை, தீமையான காரியங்களை பேசும்போது அது தேவனுக்கு விரோதமாக பேசுற மாதிரி. இதை புரிஞ்சுக்கணும். என்னையா பண்றது? தேவனை குறித்த அறிவு என்னன்னா, இன்றைக்கு அதுக்கான பரிகாரங்கள் கிறிஸ்து வழியாக நமக்கு வைத்திருக்கிறார். அதுல முக்கியமா நாம் செயல்பட வேண்டிய காரியங்கள் என்ன அப்படின்னா, தேவன் நம்மேல் வைத்த அன்பு. யோவான் 3:16 சொல்ல, இவ்வளவாய் உலகத்தை, அதுல அதுக்கு அளவே கிடையாது. அவ்வளோ அவ்வளோ அன்பு நம்ம மேல. அதுதான் வேதம் சொல்லுது நீதிமொழிகள் 10:12. இந்த பகை விரோதங்களை எழுப்பும். பகைதான், நீ நிறைய பேருக்கு பகை, ஆட்டோமேட்டிக்கா விரோதம் வந்துடும் பிரதர். ஆனா ஒன்னே ஒண்ணு, அன்போ பக்தி விருத்தியை உண்டாக்கும். பகை விரோதங்களை எழுப்பும், அன்போ பக்தி விருத்தியை உண்டாக்கும். உண்டாக்கும். அன்பு பக்தி விருத்தியை உண்டாக்கக்கூடிய அன்பை தேவன் வார்த்தையில வைத்திருக்கிறார். புரிந்து கொள்ளுங்கள். யாக்கோபு 3ஆம் அதிகாரம் 14 வசனம் சொல்லுகிறது, உங்கள் இருதயத்தில் பொல்லாத கசப்பு இருக்குமானால், வைத்தீர்களானால் சத்தியத்துக்கு விரோதமா நீங்கள் பொய் சொல்லுகிறவர்களா இருப்பீர்கள்.
எங்கே விரோதம் இருக்கிறதோ அங்க சகல துர்ச்செய்கைகளும் இருக்கும். அவங்க செயல்ல அது வெளிப்பட்டே தீரும். ஆகவே அன்புக்குரியவர்களே, அன்பினால் ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்து, அன்பினால் கிறிஸ்து நம்மை மன்னித்தது போல ஒருவருக்கொருவர் மன்னித்து வாழ்கிற வாழ்க்கை பரலோக வாழ்க்கையை இந்த பூலோகத்துல நிலைநாட்டுகிற அனுபவங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கையை தேவன் நமக்கு தருவாராக. இங்கே பார்க்கிறோம், சாமுவேல் என்னும் பிள்ளை ஆண்டானோ. அடுத்த வசனத்துல பார்க்கும்போது இவ்வளோ டிஸ்ட்ராக்ஷன் அந்த சின்ன வயசுலயே அவன் பார்க்கிறான். அது டீனேஜ் ரெக்கார்டிங் அப்படியே ஆகும் பாருங்க, பார்க்கறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகும். ஆனாலும் மனுஷருக்கும் தேவனுக்கும் முன்பாக உத்தமமாய், நீதியாய், கடவுளுக்கு பிரியமாய் வாழ்கிற வாழ்க்கை அவன் செய்தான். வேதாகமத்துல நிறைய நீதிமான்களுடைய வரிசையில பார்க்கும்போது இந்த சாமுவேலும் ஒண்ணுங்க, மனசுல வச்சுக்கோங்க. நிறைய பேரு இதுக்கு முன்னாடி சாப்டர்ல பார்த்த ரூத்து, என்ன அற்புதமான போவாசு, நிறைய நல்ல குணங்கள் அடங்கிய வேதம் அநேக நபர்களை நமக்கு முன் வைக்கிறது. நம்ம யாரை பார்க்கிறோமோ அதுதான். யூதாஸ் மாதிரி வாழ்கிற வாழ்க்கை அல்ல, பேலியாளின் மக்களாக அல்ல, தேவனுடைய பிள்ளைகளாக வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். தேவனுக்கு விரோதமாய், ஒருத்தருக்கு விரோதமா நம்ம பேசாம, இதயத்துல கசப்பான வைராக்கியம் இதெல்லாம் இருந்தா இந்த கால வேளையில் ஆண்டவரே என்னை கொஞ்சம் மாற்றி கொடுங்கப்பா, என் இதயத்தை கழுவும், என் இதயத்தை சுத்தமாக்குகிற வேத வசனம் ஒவ்வொரு நாளும் என்னை தேடி வருகிறதை நான் அதை விரும்பி ஏற்றுக்கொண்டு என்னை சுத்தமாக்கும் ஐயா. நிறைய பேர் சுத்தம் பண்றதுக்கு என்னென்ன ட்ரை பண்றாங்க. தங்களை தாங்களே பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுகிறவர்கள் தோப்புகளின் நடுவே விக்கு அந்த பன்றி இறைச்சியை சாப்பிடுகிறவனுக்கு ஒப்பாயிரு அருவருப்பான காரியம் என்று 66:17 ஏசாயாவிலே வாசிக்கிறோம். என்ன நானே பரிசுத்தமா வாழ முடியாது. இந்த வசனமே உங்களை பரிசுத்தமாக்கும். 17:17 யோவான்ல. இப்பொழுது நான் உங்களுக்கு சொன்ன இந்த உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுதே சுத்தமாய் இருக்கிறீர்கள். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட கிருபைகளை வார்த்தையின் மூலம் நம் ஒவ்வொருவருக்குள்ளும் நம்மை பரிசுத்தப்படுத்தி இருதயத்தின் நினைவுகளின் தோற்றங்களை வகையறுத்து அவைகளை சரி செய்கின்ற தேவனுடைய வார்த்தைக்கு தங்களை அர்ப்பணியுங்கள். தேவனை குறித்த அறிவு, தேவன் எல்லாரையும் ஒன்று போல நேசிக்கிறார், வாய்ப்பை கொடுக்கிறார். தேவனுக்கு விரோதமாய் ஒருவன் பாவம் செய்தால் யார் அதற்கு முன் நிற்பார் நியாயாதிபதியாக என்று இங்கே சாமுவேலிலே ஒரு கேள்வி எழும்புகிறது. அதற்கு சரியான பதில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உனக்காக திறப்பின் வாசலிலே நிற்கிறார். மோசே திறப்பின் வாசலிலே நின்றார். என்னை கொன்று போடும்.
இந்த ஜனங்களை விட்டு விடுங்க ஐயா. அதாங்க திறப்பின் வாசல் நிற்கிற அனுபவம். இயேசு அப்படித்தான் எனக்காக திறப்பின் வாசல் நின்று நீதிமானாக மாற்ற தன்னை பாவத்திற்கு தன்னை முழுவதுமாக சிலுவையிலே ஒப்பு கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த நீதியான வாழ்க்கை நம் ஒவ்வொருவருக்குள்ளும் பெருகுவதாக. தேவன் வெறுக்கிற காரியங்களை நாம் விட்டுவிட்டு தேவன் பிரியப்படுகிற வாழ்க்கையை வாழ்ந்து காண்பிப்போம். ஜெபிக்கலாமா? ஜெபிப்போம். தேவன் வெறுக்கும் காரியங்கள் ஏதும் செய்திடாதே. தேவன் வெறுக்கும் காரியங்கள் ஏதும் செய்திடாதே.
அன்பர் விடுக்கும்
எச்சரிக்கை விழிப்பாய் அறிந்திடுவாய்.
போதுமே
போதுமே, மீண்டும் செய்திடாதே. தேவன் வெறுக்கும் காரியங்கள் ஏதும் செய்திடாதே. அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு விரோதமாய் செய்கிற தீமையான காரியங்களை விட்டுவிட்டு எங்களுக்காய் நியாயாதிபதியாய் இந்த உலகத்துக்கு வந்து எங்களை நீதிக்குள்ளே உட்படுத்தி, பரிசுத்தத்துக்குள்ளே உட்படுத்தி, எங்களை கழுவி, 1 கொரிந்தியர் 6 ஆண்டவரே 6 படி 3 படி எங்களை கழுவி நீதிமானாக, பரிசுத்தமானாக, குற்றமற்றவர்களாக, கண்டிக்கப்படாதவர்களாக ஆண்டவரே உமக்கு முன்பாக, தேவனுக்கு முன்பாக பரிசுத்தமாக எங்களை நிறுத்தும்படிக்கு தங்களை ஒப்பு கொடுத்த உம்மை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். பிதாவே, நீ நல்லவர். தன் குமாரனை அனுப்பி எங்கள் மேல் வைத்த அன்பு நிமித்தமாக ஆண்டவரே சகல துர்ச்செய்கைகளும் ஆண்டவரே எங்களுக்குள்ளிருந்து வெளியேறட்டும். உமக்கு பிரியமானவைகளை உண்டாக்கும். உண்மையான தீர்க்கதரிசியான சாமுவேல்கள் உருவாகட்டும். ஆண்டவரே கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட குணநலன்களை எங்களுக்குள்ளே அலங்கரிப்பீராக. அர்ப்பணிக்கிறோம். வாழகை சிங்கப்பூர் இந்த நாள் பிள்ளைகள் செய்கிற காரியங்கள், போகிற செயல்கள் ஒவ்வொன்றிலும் குறைகள் இல்லாமல் நிறைவாய் பரிபூர்ணம் உண்டாகட்டும், சம்பூர்ணம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்தோம். எங்கள் ஜெபங்களை கேட்டீர் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். வார்த்தை பிடிங்க, வாழ்விலே மாற்றங்களை காணுங்கள். Bless you all. Thank you. Bye.